மாநில துணை செயலாளர் அண்ணல் இரா அய்யங்காளை அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வை தலைமை வகித்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் தம்பி காளிமுத்து அவர்களை, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அரச முத்துப்பாண்டியன் அவர்களே, ஊர்சேரி சிந்தனை வளவன் அவர்களே, ப ரவிக்குமார் அவர்களே, சுடர்மொழி அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பொறுப்பாளர்கள் Panaiyur Sekar, S P Bala, Muthukumar ஆகிய தோழர்களே, நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற முன்னணி தோழர்கள் தங்கப்பாண்டியன், இளந்தென்றல் ஆகிய தம்பிகளே, இந்த நிகழ்வில் பங்கேற்று அண்ணல் அய்யங்காளை அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய பங்களிப்புகளை போற்றி உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் மூத்த தோழர்கள் ஏ சி பாவரசு அவர்களே, ஆற்றலரசு அவர்களே, எல்லாளன் அவர்களே, கனியமுதன், வில்லவன் கோதை, கூகா பாவலன், வி பி இன்குலாப், செல்லப்பாண்டியன், கலைவாணன், பாண்டியம்மாள், வழக்குரைஞர் விஜயன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, தென் மாவட்ட செயலாளர்கள் லிங்கவளவன் அவர்களே, சாத்தூர் சந்திரன் அவர்களே, செல்வின் ஜேசுதாஸ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற முன்னணி பொறுப்பாளர்கள் முருகேசன், சுமதி நன்மதி, வெண்ணிமுத்து, மாணிக்கம், கண்ணன், ஜெயபாண்டி, ஆறுமுகம், கணேசன், ராஜா, ஸ்ரீ ராஜாத்தி, பிரபாகரன், காளீஸ்வரி ஆகிய தோழர்களே, கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர்களே, மதுரை மாவட்ட பொறுப்பாளர்களே, தொகுதி நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, துணைநிலை அமைப்புகளின் மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, பகுதி வட்ட நிர்வாகிகளே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற ஒன்றிய பொருளாளர் திருப்பரங்குன்றம் சுந்தர்ராஜ் அவர்களே, திருக்குறள் கிருஷ்ணன் அவர்களே, ரத்துமன்னன் அய்யங்காளை அவர்களின் குடும்பத்தை சார்ந்த அவருடைய மனைவி, பிள்ளைகள் உள்ளிட்ட உற்றார் உறவினர்களே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த அண்ணன்கள் அய்யங்காளை அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அவர் காலமானார். உடனடியாக அவருக்கு இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஒருங்கிணைக்க இயலவில்லை. கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பு நாம் தேதி குறித்திருந்தோம். ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் புயல் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட சிதம்பரம் தொகுதி மக்களை சந்திக்க செல்ல நேர்ந்துவிட்டது. ஆகவே தள்ளி வைத்து இன்றைக்கு இதை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆறு மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதாக நாம் திட்டமிட்டிருந்தோம். வழக்கம் போல திட்டமிடாத பல நிகழ்ச்சிகள் வழியிலே ஆங்காங்கே தோழர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முடித்துக் கொண்டு இங்கே வருவதற்கு இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. ஒன்பது மணி விமானத்தை பிடிக்க முடியவில்லை. அடுத்து பத்து மணி விமானத்தை பிடிக்க வேண்டும். யாரும் பேச வேண்டாம், நீங்கள் பேசினால் போதும் என்று சொன்னார்கள். இருந்தாலும் கூட ஆளுக்கு ஒரு நிமிடங்கள் அண்ணன் அவர்களை நினைவு கூர்ந்து பேசுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். மேலும் பலர் பேச இயலவில்லை. அண்ணன் அய்யங்காளை அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கடந்த காலங்களில் எவ்வாறெல்லாம் பணியாற்றி இருக்கிறார் என்பதை நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக தோழர்கள் எடுத்துரைத்தார்கள்.
டிடிஎஸ் நிறுவனத்தின் மூலமாக அவர் இந்த பகுதியில் ஆர்டிஐ என்னும் ஒரு அமைப்பின் மூலமாக மக்கள் பணி ஆற்றி வந்தார். அண்ணன் மலைச்சாமி அவர்களோடு இணைந்து பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் எனக்கு அறிமுகமானார். சந்தித்த நாளிலிருந்து என் மீது அவர் மிகுந்த பற்றுதலை கொண்டிருந்தார். அப்படி இந்த உறவு மென்மேலும் வலுப்பெற்று அம்பேத்கர் கல்வி மையம் என்கிற அமைப்பின் கீழ் அவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே இணைந்து நான் செயல்பட விரும்புகிறேன் என்று வந்து கட்சியிலே இணைந்து மாவட்ட செயலாளராகவும் பொறுப்பேற்று திறம்பட செயலாற்றினார். எல்லா கட்சியிலும் இருப்பது போல் உட்கட்சி முரண்கள் நம்முடைய இந்த பகுதியிலும் இருந்தது. அடிக்கடி அந்த முரண்கள் என்னுடைய கவனத்திற்கு வரும். அவர் எதிலும் சற்று பிடிவாதமாக இருக்கக்கூடியவர், இறுக்கமாக இருக்கக்கூடியவர். ஆனாலும் கூட நான் சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப இணக்கமாக இருந்து செயல்பட்டவர். என்னுடைய வார்த்தைகளுக்கு அந்த அளவுக்கு அவர் மதிப்பளித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்வது என்னுடைய கடமை. இங்கே வெண்கலச் சிலை நிறுவப்பட வேண்டும் என்று அவரிடத்திலே முதலில் ஆலோசனை கொடுத்தேன். சமூக விரோதிகள் சின்ன உடப்பிலே தியாகி இமானுவேல் சேகரன் சிலையின் தலையையும் பெருங்குடியில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையில் இருந்து தலையையும் சேதப்படுத்தி விட்டார்கள். தலைகள் இல்லாத சிலைகளாக இருந்தன. உடனடியாக இமானுவேல் சேகரன் சிலை மாற்றி புதிதாக ஒரு சிலை நிறுவப்பட்டு விட்டது. ஆனால் பெருங்குடியிலே அது நிறுவப்படாமல் நீண்ட காலம் கிடப்பிலே போடப்பட்டிருந்த சூழல். அப்போது அவர் மாவட்ட செயலாளர் என்கிற நிலையிலே வெண்கல சிலைதான் வைக்க வேண்டும், இதை பிரமாண்டமான முறையிலே வைக்க வேண்டும், இன்குலாப் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு இணைந்து அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். மேடையில் இருக்கிற அத்தனை பேருடைய பெயர்களையும் சொல்ல வேண்டும். எல்லோரும் சேர்ந்து செயல்படுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு நிர்வாகிகளுக்கு இடையே அடிக்கடி முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று அதற்கெல்லாம் இணக்கமாக இருந்து ஒரு பிரமாண்டமான சிலையை நிறுவி தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை அழைத்து வந்து திறந்து வைத்தோம். எந்த ஒரு செயலையும் திறம்பட செய்ய வேண்டும் என்கிற துடிப்பு அவரிடத்திலே உண்டு. வெற்றிகரமாக சாதிக்க வேண்டும் என்கிற வேகம் அவரிடத்திலே உண்டு. தனி ஒரு ஆளாகவே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். நிர்வாகிகளை அரவணைத்துக் கொண்டு செயல்படுங்கள் என்று அவ்வப்போது நான் கேட்டுக்கொள்வேன். அதையும் அவர் கேட்டுக்கொள்வார். அப்படி ஒரு வழியாக அந்த திருவுருவச் சிலை மிகச்சிறப்பான முறையிலே நிறுவப்பட்டு இன்றைக்கு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தைச் சார்ந்த அமைச்சர் மூர்த்தி அவர்களும் இந்த விழாவிலே பங்கேற்றார் என்பது கூடுதல் சிறப்பு. மேலும் ஒரு சில அமைச்சர்களும் அந்த நிகழ்விலே பங்கேற்றார்கள். தொடர்ந்து இயக்க பணிகளில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்கிற ஆர்வம் அவரிடத்திலே மேலோங்கி இருந்தது. இப்ப புதிதாக நாம் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போது ஒரு நல்ல அதிகாரமுள்ள பொறுப்பை எனக்கு தாருங்கள், நான் சிறப்பாக செயல்படுவேன் என்று தனியே விருப்ப மனுக்களை விருப்ப மனுவை என்னிடத்திலே அவர் வழங்கியிருந்தார். நல்ல கட்டுமஸ்தான தேகம், உடல் நலத்தை சீராக வைத்திருந்தார். சற்றும் நாம் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் ஒரு சில பத்தாண்டுகள் நலமோடு வாழக்கூடிய அளவுக்கு அவர் ஆரோக்கியமாகத்தான் இருந்தார். ஆனால் நம்ப முடியாத அளவுக்கு அந்த அதிர்ச்சியான தகவல் வந்து சேர்ந்தது. உள்ளபடியே நான் பதறி போனேன், பதைத்து போனேன். நமக்கு இந்த பகுதியிலே அவர் ஒரு பலமாக இருந்தார். நிர்வாகிகளோடு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் இந்த பகுதியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு பாதுகாவல் அரண் போல இருந்தார். பேசிய தோழர்கள் எல்லோரும் அதை சுட்டிக்காட்டினார்கள். அடுத்து பாண்டியன் ஹோட்டல் அருகே இருக்கிற சிலையை, அது சிமெண்ட் சிலை, அதை வெண்கல சிலையாக மாற்ற வேண்டும் என்று நான் என்னுடைய விருப்பத்தை அவரிடத்தில் தெரிவித்திருந்தேன். உடனே அந்த குழுவிலே, சிலை அமைப்பு குழுவிலே நானும் ஒருவன் என்கிற முறையில் அதற்கான அனுமதியை பெற்று அந்த ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று என்னிடத்தில் உறுதியளித்திருந்தார். அதன்படி மாவட்ட ஆட்சியரை அணுகி எழுத்துப்பூர்வமாக அந்த அனுமதியையும் பெற்றுவிட்டார். அவர் இன்றைக்கு நம்மோடு இருந்திருந்தால் அந்த சிலையை மாற்றி வெண்கல சிலை வைப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருப்பார். நம்முடைய இயக்கத்தின் முன்னோடிகளும் அதை மாற்றி புதிய சிலையை நிறுவ வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அவரிடத்திலே அந்த அனுமதி குறித்து அவ்வப்போது பேசியதை நாம் அறிவோம். இன்று நம்மோடு அவர் இல்லை என்பது ஒரு வெறுமையாக இருக்கிறது.
அவர் விட்டுச் சென்ற பணிகளை செய்வதற்கு குடும்பத்தில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவருடைய மகன், மகள் ஆகியோர் நம்மிடத்திலே வந்து பேசியது ஒரு நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கிறது. குடும்பத்தை அரசியல்படுத்தி இருக்கிறார். இந்த இயக்கத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கான பக்குவத்தை அவருடைய பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். இப்படித்தான் திராவிட இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்து இன்றைக்கு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவுக்கான வலிமையை பெற்றிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றிய திமுக, அதிமுக மாறி மாறி கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆளுகிறார்கள் என்றால், திராவிட இயக்கங்கள் அந்த அளவுக்கு குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தை வளர்ப்பதிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது என்று தனியார் தொலைக்காட்சி ஊடகம் நடத்திய சர்வே முடிவில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நாம் சொன்னால் ஏதோ நம்முடைய இயக்கம் பெருமையாக சொல்லுகிறோம் என்று கருதக்கூடும். ஆனாலும் அவர்கள் நடத்திய பொதுமக்களிடையே நடத்திய ஒரு சர்வே முடிவு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக வலுப்பெற்றிருக்கிறது என்பதை அந்த முடிவு வெளிப்படுத்தி இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, அப்படிப்பட்ட இந்த இயக்கம் இன்னும் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். அந்த அளவுக்கு நாம் இன்னும் தீவிரமாக இறங்கி களப்பணியாற்ற வேண்டும். ஆனால் அய்யங்காளை அவர்கள் நம்மிடையே இல்லை என்கிற நிலையில் அவருடைய பணிகள், விட்டுச் சென்ற பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக விடுதலை சிறுத்தைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் எடுத்துரைத்து, அண்ணன் அய்யங்காளை அவர்கள் ஆற்றிய பணிகள் அனைத்தையும் போற்றி அவருடைய பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு மீண்டும் ஒருமுறை எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.